குணமாக்கும் இயேசுவே, குணமாக்கும் இயேசுவே, குணமாக்கும் இயேசுவே, குணமாக்கும் இயேசுவே. நோயின் தன்மை ஓடட்டும் குணமாக்குமே, நோயின் தன்மை ஓடட்டும் குணமாக்குமே. குணமாக்கும் இயேசுவே, குணமாக்கும் இயேசுவே. கடுகளவு விசுவாசம் போதுமென்றீர், உம்மை நோக்கி கைகளை உயர்த்துகின்றோம். கடுகளவு விசுவாசம் போதுமென்றீர், உம்மை நோக்கி கைகளை உயர்த்துகின்றோம். ஒடுங்கி நாங்கள் அவதிப்பட விடாதேயும், ஒன்று கூடி ஒரு மனமாய் ஜெபிக்கின்றோம். குணமாக்கும் இயேசுவே, குணமாக்கும் இயேசுவே, நோயின் தன்மை ஓடட்டும் குணமாக்குமே. பாவத்தை விட்டுவிட துணை செய்வீர், நீதியில் நடந்திருக்க வழி செய்வீர். நமக்காக சிலுவையிலே எல்லாம் சுமந்தீர், உமது தழும்புகளால் குணமாகிறோம். குணமாக்கும் இயேசுவே, குணமாக்கும் இயேசுவே, குணமாக்கும் இயேசுவே, குணமாக்கும் இயேசுவே. ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும் அப்பா, உபத்திரவம் எல்லாமே நீங்கும் நாதா. ஆடையின் ஓரத்தை தொட்டு விட்டோம், வல்லமை புறப்பட்டு சுகமானோம். குணமாக்கும் இயேசுவே, குணமாக்கும் இயேசுவே, நோயின் தன்மை ஓடட்டும் இயேசுவே. குணமாக்கும் இயேசுவே, குணமாக்கும் இயேசுவே, நோயின் தன்மை ஓடட்டும் குணமாக்குமே.